Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போ அலசி ஆராய போகிறோம். trincomalee யில் அமைந்திருந்த கடற்படை முகாமால் நடத்தப்பட்ட ஒரு வதை முகாம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். இது ஒரு சிறைக்கூடம் அல்லது சிறைச்சாலை என்று பெருவாரியாக முன்னைய அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இது ஒரு வதை முகாமாக செயற்பட்டது என்பதுதான் உண்மை. அங்கே பல தமிழ் இளைஞர்கள், குறிப்பாக 700க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அங்கேயே கொலை செய்யப்பட்டார்கள் என்கின்றது இப்போ தெள்ள தெளிவான ஒரு விடயமாக உலகுக்கு பறைசாற்றப்பட்டிருக்கின்றது. இது இன்று நேற்று நடந்த விடயமல்ல. 2008ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரையிலும் இந்த வதை முகாம் செயற்பட்டது என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கையில் தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு கூட இது சம்பந்தமான பல வெளியிடல்களை உருவாக்கியிருந்தார்கள். பல வெளியிடல்கள் இந்த அரசாங்கத்தின் பார்வைக்கே முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட அன்றைய அரசாங்கம் வந்து இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்தும் எடுக்காது போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த அரசாங்கத்தினுடைய முன்னை நாளில் இருந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் தங்களுடைய அதிருப்தியை தான் தெரிவிக்கின்றார்கள். சரி, இந்த வதை முகாமில் என்னென்ன விஷயங்கள் நடந்தன, இந்த வதை முகாம் எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி இந்த விஷயங்கள் நிகழ்த்தப்பட்டது என்பது தொடர்பான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதில் முதலாவதாக நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முன்னாள் கடற்படை அதிகாரியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இப்போ இதில் சில விஷயங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 2008ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இது இந்த வதைமுகமாக செயற்பட்டது என்கின்ற விடயம் வெளியில் தெரிவித்திருந்தாலும் கூட இன்னுமே இதில் முன்னை நாட்கள்லையும் இந்த வதைமுகாம் செயற்பட்டிருக்கலாமா என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வதைமுகாம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் இந்த சாந்த பண்டார தொடர்பான ஒரு கடத்தல் சம்பந்தமான விஷயத்தில் வந்து நிசாந்த உலுகுதென்ன அவர்களை, முன்னாள் கடற்படையில் இருந்த நிசாந்த உலுகுதென்ன அவர்களை வாக்குமூலம் கேட்கின்ற பொழுது அவர் முக்கியமான சில விஷயங்களை சொல்கின்றார். அது ஒரு வதை முகாம் தான், அது ஒரு சிறைக்கூடம் என்று சொல்ல முடியாது, அது வதை முகாம். அங்கே மலசல கூடத்துக்குள் தான் அங்கே ஆட்கள் வைத்திருக்கப்பட்டார்கள். பல இளைஞர்கள் அங்கே வைத்திருக்கப்பட்டார்கள். குறிப்பாக விஷப்பாம்புகள், வௌவால்கள் அந்த இடத்திலேயே ஏதோ ஒரு வகையில் துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த வகையிலான ஒரு அடிப்படையில் தான் அந்த வதை முகாம் செயற்பட்டது. மக்கள் வாழுவதற்கு ஒவ்வாத ஒரு சூழ்நிலையில் அங்கே இளைஞர்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், அடித்து கொல்லப்பட்டார்கள் என்கின்ற விஷயங்களும் வெளியில் வந்து கொண்டே இருக்கின்றன. இது வந்து நிஷாந்த உலுகுதென்ன அவர்கள் கொடுத்த ஒரு வாக்குமூலத்தின் அடிப்படையில் பெறப்பட்ட செய்திதான். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான பல விஷயங்கள் வெளியில் வருது. இது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த விடயங்களை வந்து யார் இங்கால கொண்டு வருகின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா 2015 காலப்பகுதியில் ஐநா சபை இதை வெளியில் கொண்டு வருது. உண்மையிலேயே இது சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் ஆணைக்குழு போன்ற பல சர்வதேச நிறுவனங்கள் வந்து உள்ளே இறங்கி இது சம்பந்தமான விடயங்களை வெளியில் கொண்டு வருகின்றது. உண்மையிலேயே இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமான சபை வந்து இங்கே வருது. இங்கே வந்த அப்புறம் இது சம்பந்தமான சில விஷயங்களை வெளியில் எடுத்துக்கொண்டு வருது. உண்மையிலேயே இது ஒரு வதை முகாம் என்றும் இதில் பல மாணவர்கள் கொல்லப்பட்டனர் என்ற விடயத்தையும் இது வெளியில் கொண்ட வந்த பிறகு இங்கே வந்து ஐநா உள்ளே இறங்குது. ஐநா வந்த பிறகு என்ன விஷயங்களை இது வெளியில் கொண்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கொழும்புல கடத்தி காணாமலாக்கப்பட்ட 11 மாணவர்கள் இந்த வதை முகாமில் தான் வைத்திருக்கப்பட்டார்கள். இந்த வதை முகாமில் தான் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இங்கே தான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்கிற விஷயத்தையும் வெளியில் கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கொலை செய்யப்பட்ட அல்லது இந்த இடத்துல தடுத்து வைக்கப்பட்டிருந்த ரஜீவ் நாகநாதன் என்பவர் அவருடைய தாயாரோட தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்து சில விஷயங்களை சொன்னார். அந்த விஷயங்கள் சம்பந்தமாகவும் வெளியில் வருது. 18 மற்றும் 20 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் தான் இங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சுவர்களில் இளைஞர்களுடைய இரத்தங்களால் எழுதப்பட்ட விடயங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நெஞ்சை உலுக்கும் பல சம்பவங்கள் இங்கு இடம்பெற்றிருக்கலாம் என்றுதான் தெரிய வருகின்றது. குறிப்பாக இந்த இடங்களில் வந்து இளைஞர்கள் வைத்திருக்கப்படுகின்ற பொழுது ஒரு கிழமையில 4 தடவைகள் அவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் என்கிற விஷயம் வெளியில் தெரிய வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த இளைஞர்கள் வந்து கை கண் என்பவை கட்டப்பட்டு வெளியில் கொண்டு செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்கிற விஷயமும் இந்த கருத்தியல்ல வெளியில் வருது. இது வெறுமனே ஒருவர் மட்டும் கொடுத்த விடயம் அல்ல. நிசாந்த உலுகதென்னையில் இருந்து நான் இப்போ சொன்ன அந்த ரஜீவ் நாகநாதன் அவருடைய அம்மாவோட கலந்துரையாடின அந்த வாக்குமூலத்தில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்த முன்னாள் கடற்படை தளபதிகள் சிலருடைய வாக்குமூலங்கள் வெளியில் வருகின்ற பொழுது இது உத்தியோகபூர்வமாகவோ அல்லது உத்தியோகபூர்வம் அற்ற விடயத்தினூடாகவோ வெளியில் வந்து கொண்டே இருக்கின்றது. ஐநா இறங்கினா பிறகு இது 2015ஆம் ஆண்டில் வலுப்பெறுது. இருந்தாலும் கூட அன்றைய காலகட்டங்களில் இருந்த அரசாங்கம் இந்த விடயத்தை மூடி மறைக்கிற செயற்திட்டம் அல்லது கண்டுகொள்ளாமல் இருக்கிற செயற்திட்டத்தில் இருந்ததுன்னு தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வசந்த கரன்னாகொட என்பதற்கு உயரிய விருது வழங்கப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த கடற்படையில் இருக்கிறவர்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த உயரிய விருது வந்து வசந்த கரன்னாகொட அவர்களுக்கு வழங்கப்படுது. அட்மிரல் ஆஃப் the fleet என்கின்ற இந்த விருது வந்து கிட்டத்தட்ட பெரும்பாலானவர்களுக்கு இந்த விருது கிடைப்பதே அரிதான விடயம். ஆக இந்த வசந்த கரன்னாகொட என்பவர் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டவர் அல்லது பல இளைஞர்களை கொன்று குவித்தவர், அது மட்டும் இல்லாமல் பல இளைஞர்களுக்கான சித்திரவதைகளை செய்வதற்கு முன்னோடியாக இருந்தவர் என்கின்ற வகையில் அவருக்கான எதிர்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நல்லாட்சி என்று தங்களை சொல்லிக்கொண்ட இந்த அரசாங்கம் அல்லது நல்லாட்சி சம்பந்தமாக அன்றைய காலத்தில் பேசிய அரசாங்கம் இந்த வசந்த கரன்னாகொட அவர்களுக்கு உயரிய பதவிகளை உயரிய விருதுகளை வழங்குது என்றுதான் சொல்ல வரும். ஆகவே இங்கேயே அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் என்ற ஒரு விடயம் வந்து தெல்ல தெளிவாகிறது.
அது மட்டும் இல்லாமல் ITJF என்கின்ற அமைப்பு, சர்வேச உண்மைக்கும் நீதிக்குமான அமைப்பு என்ன விஷயத்தை கொண்டு வந்தார். 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அந்த விடயத்தை கொண்டு வந்தது. 2008லேருந்து 2014ஆம் ஆண்டு வரைக்குமே இந்த முகாம் ஒரு வதை முகாமாக தொழிற்பட்டது என்கின்ற விஷயத்தை வெளியில் கொண்டு வருகின்றார். இது வந்து சாதாரணமாக ஒரு முகாம், இந்த கன்சைட் என்று சொல்லப்படுகின்ற gottqpaya rajapaksa வதை முகாம் என்று தான் சொல்லப்படுகின்றது. இந்த வதை முகாம் வந்து 1, 2, 3 என்கின்ற பல பிரிவுகளை கொண்டிருக்கின்றது. இதில் முதலாவது பிரிவில் 75 இளைஞர்களும், 75க்கு மேற்பட்ட இளைஞர்களும், இரண்டாவது பிரிவில் 65க்கு மேற்பட்ட இளைஞர்களும், மூன்றாவது பிரிவில் இத்தனை இளைஞர்கள் இருந்தார்கள் என்றே தெரியாத அளவிற்கு மிகவும் ரகசியமாக மூன்றாவது பிரிவு இயங்கியது என்று அந்த விடயம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கடற்படைக்கென்றே ஒரு புலனாய்வுத்துறை இருக்கும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் முக்கியமான பிளாக் ஆஃப் யூனிட் எனப்படுகின்ற அந்த புலனாய்வு பிரிவு வசந்த கரன்னாகொட மற்றும் RPS Ranasinghe அவர்கள் தலைமையில் இயங்கின அந்த குழுவில் வந்து இருந்தவர்கள் பெரும்பாலான இளைஞர்களை இங்கே கொண்டு வந்திருந்தார்கள் என்ற விடயம் வெளியில் தெரிய வந்திருந்தது. கிட்டத்தட்ட இந்த RPS Ranasinghe எனப்படுபவர் gottqpaya rajapaksa அவர்களோட தொடர்பாடின சில விஷயங்களும் அன்றைய காலகட்டத்தில் வெளியில் வந்திருந்தது. அவை இந்த சான்று பொருட்களை ஆதரிக்கும், சான்று பொருட்களை சேகரிக்கும் அல்லது அவற்றை நடைமுறைப்படுத்தும் விடயங்களில் பல சர்வதேச அமைப்புகளும் முன்னிலையாக செயற்பட்டது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே அன்றைய காலகட்டத்தில் gottqpaya rajapaksa அவர்கள் இந்த விடயத்தில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் வெளித்தெரிய வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இந்த ராஜபக்சக்களை காப்பாற்றுகின்ற ஒரு முன்முயற்சியாகத்தான் இவர்கள் செயற்பட்டார்களோ என்றும் எண்ண தோன்றுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த முன்னைய அரசாங்கம் ராஜபக்ச அரசாங்கத்தின் மேலே, இந்த நல்லாட்சி அரசாங்கம் ராஜபக்ச அரசாங்கத்தின் மேலே விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் கூட ஏன் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இந்த வதை முகாம் தொடர்பான விஷயங்களை ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்வதேச நீதி மற்றும் உண்மை பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விடயங்களில் அந்த சபைகள் முன்வைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விஷயங்களில் முதலாவதாக இறங்கின அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கூறல் சபை. அப்போ இவர்கள் எல்லாருமே இந்த விடயங்களை மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுக்கும் முகமாக செயற்பட்டிருந்தாலும் கூட ஏன் நடவடிக்கை எடுக்கலை என்கின்ற ஒரு கேள்வி இன்றைய வரைக்குமே இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விஷயங்களில் வந்து gottqpaya rajapakshaவோட நேரடியாக இந்த கடற்படை முகாமில் இருந்த தளபதிகள் அன்றைய காலகட்டங்களோட அவர்களை இந்த முகாம் சம்பந்தமாக அணுகியிருந்தார்கள் என்ற தகவல்கள் வெளியில் வந்திருந்தும் கூட இன்னும் மௌனம் காக்கின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இங்கே அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் கூட இது சம்பந்தமாக ஒரு தனியார் ஊடகத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயம் முன்வைக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் என்கின்ற வகையில் அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய அரசியலமைப்பு சம்பந்தமான விடயத்தில் கொஞ்சம் நெருக்கமாக செயற்பட்டிருந்தார்கள் அன்றைய நல்லாட்சி அரசாங்கத்தோடு. ஆனால் அந்த நல்லாட்சி அரசாங்கத்தோட நெருக்கமாக செயற்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் சில விஷயங்களில் அழுத்தங்களை பிரயோகித்திருந்தால் இந்த வதை முகாம்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வெளியில் வந்திருக்கும். இந்த வதை முகாம்கள் சம்பந்தப்பட்ட அதில் நேரடியாக ராஜபக்சக்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளியில் வந்திருந்தால் அதில் ராஜபக்சக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு முக்கிய ஆய்வுகோலாக அல்லது அளவுகோலாக அந்த விஷயத்தை எங்களுடைய தமிழ் கட்சிகள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் தமிழ் கட்சிகள் இந்த விஷயங்களை ஏன் தவறவிட்டது என்கின்ற ஒரு கேள்வி இன்றளவிலும் மக்கள் மத்தியிலையும் அரசியல் பரப்பில் இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலையும் இருக்கின்ற ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இன்றும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகளுக்கான ஒரு ஆதரவு மக்கள் மத்தியில் இருந்து கொண்டு இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அதைத்தான் இப்போ உள்ளாட்சி சபை தேர்தலில் மக்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த கட்சிகள் மக்கள் திருப்திகரமாக இருப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ளுதாண்டா இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பிரயோகிக்கின்ற அழுத்தங்கள் போதாக்குறையாகத்தான் இருக்கின்றன. இந்த அரசாங்கத்திலேயும் சரி முன்னைய அரசாங்கத்திலேயும் சரி இந்த விஷயங்கள் இருந்த காணக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. குறிப்பாக ராஜபக்சக்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, கோட்டபாய ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்சவோ ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் மேலே அழுத்தங்களை பிரயோகிக்கிறது கடினமானதாக இருக்கலாம். அவர்கள் சட்ட சிக்கல்கள் ஏற்படும் அல்லது உத்தியோகபூர்வமற்ற முறையிலேயே பல கடத்தல்கள் கொலைகள் நடைபெற்றிருந்தன. ஆகவே அந்த காலகட்டத்தில் தமிழ் கட்சிகள் அழுத்தம் கொடுப்பது அவர்களுக்கு கடினமான சூழலாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் தளர்த்தப்பட்ட இந்த நல்லாட்சி காலத்திலேயும் அது மட்டும் இல்லாமல் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திலேயும் இன்னுமே அழுத்தம் கொடுக்காம இவர்கள் கொஞ்சம் லாபகரமானதாக தங்களுடைய லாபத்துக்காக செயற்படுகின்றார்களோ அல்லது கொஞ்சம் தளர்வு போக்குள்ள தான் இவர்களும் செயற்படுகின்றார்களோ என்கின்ற கேள்வி இன்றளவிலும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இன்னுமே பல வதை முகாம்கள், இது உண்மையிலேயே இன்றளவிலும் பேசப்படுகின்ற ஒரு வதை முகாமாக வெளித்தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகுதான் இந்த வதை முகாம்கள் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன. பிள்ளையானுடைய வதை முகாம்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன, அவருடைய மயானங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கனுடைய பட்லந்த வதை முகாம் சம்பந்தமான விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளித்தெரிய வந்திருந்தது. அது பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் அது ஒரு மௌன போக்கில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அதுவும் இப்போ கிடப்பில் போடப்படலாம் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஆகவே ஜேவிபி பட்டலந்த வதை முகாமை எடுத்ததற்கான பிரதான காரணமாக ஜேவிபியினர் அங்கு துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஆகவே இந்த ஜேவிபி தங்களுடைய விடயங்கள் சம்பந்தமாக கையில் எடுக்கின்ற பொழுதும் கூட இந்த மௌனத்தை காக்குதென்றால் இப்போ தமிழர்கள் கொல்லப்பட்ட அல்லது தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இந்த விஷயங்கள், இந்த வதை முகாம்கள் சம்பந்தமான விடயங்கள் வெளியில் தெரிய வருகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலிருந்து நாங்கள் நீதியை எதிர்பார்க்க முடியுமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இற்றை வரைக்குமே நாங்கள் சர்வதேச விசாரணையை நாடிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே சில சர்வதேச அமைப்புகள் தமிழர்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. சில சர்வதேச நாடுகள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. கனடா போன்ற நாடுகள் இன்றளவிலும் கூட மே 18 அவர்கள் முக்கியமான ஒரு இன அழிப்புக்கான நாளாகத்தான் பிரகடனப்படுத்தியிருக்கின்றார். கனடாவில் இன அழிப்புக்கான தூபி கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்படியான பல செயற்பாடுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. ஆக சர்வதேச நாடுகள் ஒரு பிடிமானத்தை தருவதற்காக காத்திருக்கின்றன, அல்லது சர்வதேச நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து சர்வதேசம் இலங்கைக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வழிவகைகளை தமிழ் கட்சிகள் வெகு விரைவாக செய்ய முடியும் அல்லது செய்திருக்க முடியும். ஆனால் இன்னுமுமே அவர்கள் காலம் தாழ்த்துவது இந்த அரசியல் நிகழ்ச்சி நிரல் என்னவாக இருக்கின்றது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த வதை முகாம்கள் சம்பந்தமான விடயங்களில் தமிழ் கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றன மற்றும் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றது என்பதை.